मोदी जी हमारी जान है, भारत की शान है, मोदी जी हमारी जान है।
क्या नाम है?
क्या नाम है?
ऐसा ऐसा करो।
Oh wow.
ऐसा करो। ऐसा करो।
Oh wow.
ऐसा करो।
பாரதிய ஜனதா கட்சியில் அதிக நகைச்சுவை உணர்வு கொண்ட தலைவர்களாக இரண்டே இரண்டு பேரை மட்டுமே சொல்ல முடியும். அவர்களுள் ஒருவர் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய், இரண்டாம் அவர் இந்நாள் பிரதமர் Narendra Modi. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஒரு சிறந்த கவிஞர் மற்றும் நகைச்சுவையாளர். பாராளுமன்றத்தில் பேசும்போதும் பொதுமக்கள் மத்தியில் பேசும்போதும் அவர் தனது நகைச்சுவை உணர்வை அடிக்கடி வெளிப்படுத்தி பலரையும் சிரிக்க வைக்கக்கூடியவராக இருந்தார். வாஜ்பாயை போலவே நகைச்சுவை உணர்வு அதிகம் கொண்டவராக இருக்கின்றார் இந்நாள் பிரதமர் Narendra Modi. பாராளுமன்றத்திலும் சரி, பொதுமக்களிடமும் சரி, பிரதமர் மோடி தனது குறும்புத்தனமான செயல்கள், பேச்சுக்கள் மூலம் சுற்றி இருப்போரை சிரிக்க வைத்து விடுகிறார். அந்த வகையில் ஜெர்மனி சென்றிருந்த பிரதமர் மோடியை வரவேற்க இந்திய வம்சாவளியினர் பலர் கூடியிருந்தனர். அப்போது அங்கு வந்த மோடி கூட்டத்தில் குழந்தையுடன் நின்றிருந்த பெண்ணுக்கு அருகில் போய், இந்தாமா, உன் குழந்தையை நான் செய்கிற மாதிரி செய்ய சொல்லு பார்க்கலாம் என்றார். அதன்படி தனது விரல்களை ஒவ்வொன்றாக நீட்டி அனைத்து விரல்களையும் நெருக்கமாக வைத்து காட்டினார். அந்த குழந்தையும் விரல்களை நீட்டியது. ஆனால் விரல்களுக்கு இடையில் இடைவெளி இருந்ததால் நீ தோத்துட்டப்போ என மோடி அக்குழந்தையிடம் சொல்ல, இது அங்கிருந்தவர்களிடையே சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
क्या नाम है?
क्या नाम है?
ऐसा ऐसा करो।
Oh wow.
ऐसा करो। ऐसा करो।
Oh wow.
ऐसा करो।
பிரதமரின் இத்தகைய குறும்புத்தனமான செயல்பாடுகள், பேச்சுக்கள், அடுத்தவரை சிரிக்க வைக்கும் பண்பு ஆகியவை பொதுமக்களுக்கு அவரை தங்களுள் ஒருவராக நினைக்க வைக்கிறது. த பீப்புள்ஸ் பிஎம் என மக்கள் அவரை அழைக்கும்படியாக தூண்டிவிடுகிறது.